இன்னும் இரண்டு வருடங்கள்ல இலங்கையில இருக்கக்கூடிய தொலைக்காட்சி அலைவரிசைகள் எல்லாமே வந்து டிஜிட்டல் மயமாக்க போறாங்க. அப்படி டிஜிட்டல் மயமாக்கினா என்ன நடக்கும்னா, நம்ம ஆண்டனாஸ் பயன்படுத்தி டிவி பார்க்குற காலம் எல்லாம் போய் இதுக்கு பிறகு ஃபுல்லாவே டிஜிட்டல்லையே நாங்க டிவி எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இப்போ அறிமுகப்படுத்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில வந்து கிட்டத்தட்ட பதினாறு நிறுவனங்கள் உரிமம் பெற்ற நிறுவனங்கள் இருக்கிறாங்க. இந்த பதினாறு நிறுவனங்களுக்கு கீழே இருபத்தி நான்கு தொலைக்காட்சி சேனல்ஸ் வந்து ஒர்க் பண்ணுது. அதுல ஐந்து அரசு தொலைக்காட்சிகளும் உள்ளடங்கும். ஆகவே இந்த சேனல்ஸையும் தாண்டி இன்னும் புதிய சேனல்ஸ் எல்லாம் உள்ள வரணும் அப்படின்னா அதற்குரிய அலைவரிசைகள் வந்து போதாததன் காரணமாக இலங்கையில வந்து இப்போ அனைத்து சேனல்களுமே வந்து டிஜிட்டல் மயமாக்கினா இன்னும் புதிய சேனல்ஸ் வந்து அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்காகத்தான் முக்கியமா இந்த லோட்டஸ் டவர் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இப்போ லோட்டஸ் டவர் வந்து நாங்க கண்காட்சிக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல வந்து இன்னும் அதாவது ஒரு இரண்டு வருடங்கள்ல வந்து இலங்கையினுடைய சேனல்ஸ் எல்லாமே டிஜிட்டல் மயமாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ அறிவித்திருக்காங்க.